Hi friends, welcome to my channel Daddy Aari Works. இந்த வீடியோவில் என்ன பார்க்கலாம் அப்படின்னா ப்ரொஃபஷனல் free aari online கிளாஸோட கிளாஸ் நாற்பத்தி அஞ்சு தான் பார்க்க போகிறோம். போன வீடியோ ரொம்ப சிம்பிளாக இருக்குல்ல எல்லாருமே சொல்லியிருந்தீங்க மேம். ஏன்னா நீங்கள் எல்லா ஸ்டிச்சஸும் போட்டு பழகிட்டீங்க, இதுக்கடுத்து எல்லாமே உங்களுக்கு சிம்பிளாக தான் மேம் இருக்கும். இன்னும் கொஞ்சம் கஷ்டமான கிளாஸஸ் மட்டும் இருக்குது, அதை மட்டும் முடிச்சிட்டிங்கனாலே போதும், நீங்கள் பர்ஃபெக்டான ஆரி டிசைனராக ஆயிடலாம் மேம். இந்த வீடியோ என்ன பார்க்கலாம் அப்படின்னா லட்சுமி காயினை ஃபிக்ஸ் பண்ணிட்டு அதுக்கு மேலே நம்ம என்னென்ன டெக்கரேட்டிவ் ஐடியாஸ் பண்ணலான்றதாம பார்க்க போகிறோம். அதே மாதிரி ரெக்கார்ட் ஒர்க் பற்றி நிறைய பேர் அப்டேட் கேட்குறீங்க மேம். இப்போ ரெக்கார்ட் ஒர்க் எப்படின்னா ஃபுல்லாக சொல்லணும் மேம். உங்களுக்கு அந்த பதிமூணு ரெக்கார்டை பற்றியும் டீட்டெயிலாக நான் எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லணும். அது கொஞ்சம் டைம் இல்லாமல் இருக்குது. கண்டிப்பாக இந்த வீக்கில் வந்து இந்த ரெண்டு வீடியோவும் சிம்பிளாக இருந்தனால போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன் மேம். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக உங்களுக்கு ரெக்கார்டை பற்றி நான் சொல்லி ரெக்கார்டு எப்படி சப்மிட் பண்ணுறதை பற்றி டீட்டெயிலாக சொல்லிடுறேன். அப்போ தான் அதை பற்றி உங்களுக்கு கொஞ்சம் ஐடியாஸ் கிடைக்கும். நீங்களும் இப்போ இமேஜஸ் தான் செலக்ட் பண்ணி வச்சா கரெக்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி சாரீ ப்ரீ ப்ளீட்டிங்க்கு ஆரி ஒர்க்கில் ஜாயின் பண்ண எல்லாருமே அப்படியே ஜாயின் பண்ணுறீங்க மேம். ரொம்ப ரொம்ப thank you. நான் aari work கிளாஸஸ் அவ்வளோ நல்லா எடுத்துகிட்டு இருக்கேன்றதை நம்புறேன் மேம் நான். ஆனால் எல்லாரும் கொஞ்சம் மட்டும் வெயிட் பண்ணுங்க மேம். ஒரு ஒரு சண்டேஸ்க்கும் வந்துட்டு கொஞ்சம் பேர் தான் வந்து லைவ் கிளாஸ் அட்டன் பண்ண வைக்க முடியுது மேம். ஏன்னா எல்லாரையும் போட்டோம் அப்படின்னா நீங்கள் கேட்குற டவுட்ஸ்லாம் என்னால் கிளியர் பண்ண முடிய மாட்டேங்குது. அதனால தான் அடுத்தடுத்த சண்டேஸ் போகிறேன் மேம். ஏன் இவ்வளோ டிலேவாக எடுக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. நீங்கள் எவ்வளோ டவுட்ஸ் வந்தாலும் என்கிட்ட கேட்கணும்ல மேம். அதுக்காக மட்டும்தான் அடுத்தடுத்த சண்டேஸ் மூவ் பண்ணுறேன். இல்லாட்டி எல்லாரையும் மொத்தமாக ஒரே கிளாஸஸ்லேயே போட்டு எடுத்துட முடியும். எனக்கு அப்படி எடுக்கிறதுல விருப்பம் இல்லை மேம். நீங்கள் நூறுரூபாய்க்கு சாரீ ப்ரீ ப்ளீட்டிங் படித்தாலுமே நாலேஜ் ஃபுல்லாக உங்களுக்கு கிடைக்கும்னு நினைக்கிறேன் மேம். அதனால தான் கொஞ்சம் டிலே ஆகுது. அமௌண்ட் பே பண்ணவங்களா கொஞ்சம் மட்டும் வெயிட் பண்ணுங்க மேம். நான் கண்டிப்பாக ரிப்ளை கொடுத்துட்றேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். போன வீடியோவில் மாதிரி லட்சுமி காயின் எடுத்துக்கிறேன் மேம். இதுக்கு மேலே நான் என்ன பண்ண போகிறேன்னா இந்த ஹோல்ஸ் இருக்குல்ல, இந்த ஹோல்ஸ்லேயே நான் சக்கரியை ஃபிக்ஸ் பண்ண போகிறேன். எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறேன்னு தெரியுதுங்களா? இப்போ இது மேலே உங்களுக்கு என்ன கலர் டிசைன் வேணால் வச்சுக்கலாம். போன வீடியோ மாதிரி தான் மேம். சக் அந்த இதுக்கு வெளியே இருந்து தான் த்ரெட்டை வெளியே எடுக்கணும். எடுத்துட்டு இந்ததோட ஹோலு நமக்கு லட்சுமி காயின் மேலே இருக்க ஹோலு ரெண்டையும் சேர்த்து ஒரு ஸ்டிச். எப்படி பண்ணுறேன்னு தெரியுதா மேம்? ரெண்டையும் தனித்தனியாக விட்டுறக்கூடாது, ரெண்டுக்கும் சேர்த்த மாதிரி ஒரு ஒன்றுமே இல்லை. கண்டிப்பாக அதுக்குள்ளேருந்து வெளியே எடுத்துகிட்டு உள்ளே எடுத்துகிட்டு வெளியே கொண்டு வந்து ஸ்டிச்சஸ் போட்டுருங்க. இல்லை மேம் இந்த அந்த ஹோலே வந்து எனக்கு ரொம்ப சின்னதாக இருக்கிற மாதிரி இருக்குது, எனக்கு அந்த அளவுக்கு போட முடியலன்னா ஒன்றுமே கிடையாது. இப்போ ஆல்ரெடி நம்ம போட்டு வச்சுருக்கோம்ல மேம், மேலே ஃபிக்ஸ் பண்ணியிருக்கீங்க பார்த்தீங்களா, இதுக்கு மேலேயும் சக்கரியை வைக்கலாம், ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. இதில் எடுத்துகிட்டு இதில் வந்து இப்போ வெறும் சக்கரியை மட்டும் நம்ம ஸ்டிச் பண்ணால் போதும். இதுக்கு வெளியே இருந்து நூலை வெளியே எடுத்துகிட்டு உள்ளே கொண்டு வந்து அந்த ஹோலில் வச்சுட்டு திரும்ப வெளியே கொண்டு வந்து ஒரு ஸ்டிச். இது வந்து ரெண்டு நூல் இருக்கிற மாதிரி தெரியும், இதுனா ஒரே நூலில் முடிச்சிடலாம். இப்போ இந்த இடத்துல இருக்குல்ல மேம், இதுக்குள்ளே வந்து க்ளூ அப்ளை பண்ணி ஒயிட் பேர்ல் ஒட்டலாம். பாருங்களேன், இது மேலே வந்துட்டு க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு இந்த ஹோல் இருக்குல்ல மேம், சக்கரிக்குன்னு ஒரு ஹோல் இருக்குல்ல, அதில் ஹோல் அப்ளை பண்ணிவிட்டு ஒயிட் பேர்லு இல்லாட்டி இப்போ ஜர்கான் ஸ்டோன்ஸே நிறைய கலரில் இருக்குன்னு சொல்லியிருந்தேன் மேம், அது மாதிரி நம்ம என்ன வேணால் ஓட்டலாம். இப்போ இதை சுற்றி சுகர் பீட் கொடுக்கலாம் மேம். இதை சுற்றி சுகர் பீட் கொடுக்கலாம், ஆன்டிக் பீட் கொடுக்கலாம், சுகர் பீட் கொடுக்கலாம், சுகர் பீட் ஆன்டிக் பீடை குட்டி குட்டி ஹேங்கிங்காக கொடுக்கலாம். இதையே அப்படியே ஒரு தோடு மாதிரி மாற்றலாம். உங்களுக்கு என்ன டிசைன் இதில் பண்ணணும்னு தோணுதோ ஈஸியாக பண்ணலாம் மேம். நான் வந்து எல்லாரும் போடுற மாதிரி இருக்கிறதுக்காக நான் வந்து ஸ்டிச்சஸ் சொல்லிக் கொடுக்கணுன்றக்காக அவ்வளோ சிம்பிளாக சொல்லிக் கொடுக்குறேன். இதிலே டெக்கரேட்டிவ் ஐடியாஸ் போகும்போது இன்னும் நிறையா சொல்லிக் கொடுப்பேன் மேம். இதை சுற்றி நீங்கள் என்ன பண்ண நீங்கள் இப்போ சுகர் பீட் கொடுக்குறீங்கன்னா எங்கே இருந்து ஆரம்பிக்கணும்னா இங்கே இருந்து ஆரம்பிக்கணும். உங்களுக்கு தெரியுதுங்களா? இதை சுற்றியும் கொடுக்கக்கூடாது. இது வந்து தனியாக விட்டுட்டு இப்படி தோடு இருக்குல்ல மேம் கீழே, அது மாதிரி இங்கே எனக்குள்ள சுகர் பீட் சுற்றி ஆன்டிக் பீட் சுகர் பீட் கொடுத்தீங்கன்னா பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். எல்லாருமே என்ன பண்ணுங்க அப்படின்னா மேலே சக்கரையை ஃபிக்ஸ் பண்ணிடுங்க மேம். சுற்றி சுகர் பீட் ஆன்டிக் பீட் மட்டும் கொடுத்துட்டு எனக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்புங்க. இதெல்லாம் வந்து நம்ம எந்த இடத்துல யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா ரொம்ப ஹெவியாக போவீங்கல்ல மேம், அந்த மாதிரி இடத்துல வந்து இந்த லட்சுமி காயின்லாம் யூஸ் பண்ணும்போது பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்கும். மோஸ்ட்லி மேரேஜ் ப்ளவுஸில் அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க மேம், அந்த இதுக்காக யூஸ் பண்ணுவாங்க. கண்டிப்பாக கீழே க்ளூ ஒட்டிக்கோங்க. இல்லைன்னா இப்போ நம்ம கையால் வைக்கும்போது இப்படி தூக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கும் மேம், அது பார்க்கறதுக்கு நல்லா இருக்காது. உங்களை ப்ராக்டிஸ் பண்ணிட்டு உங்களுக்கு டவுட் கேட்குற நம்பரில் கேளுங்க மேம். Thank you.